மேலும் சொல்லுகின்ற பொழுது வல் அமலு பித்தன்சீல், உண்மையான இரையச்சம் என்பது இறை வேதத்தை நீங்கள் பின்பற்றுவது, இறை வேதத்தை நீங்கள் கடைபிடிப்பது, இறை வேதம் சொல்லக்கூடியதின்படி நீங்கள் அமல் செய்வது. அல் குர்ஆன் இருக்கிறது. அல் குர்ஆன் ஹலாலை சொல்லி காட்டுகிறது, அல் குர்ஆன் ஹராம்களை சொல்லி காட்டுகிறது, அல் குர்ஆன் நல்லொழுக்கங்களை சொல்லி காட்டுகிறது, அல் குர்ஆன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சொல்லி காட்டுகிறது. ஒரு மனுஷன் எப்படி வாழ வேண்டாம், எப்படி சம்பாதிக்க வேண்டாம், எப்படி பெற்றோர்கள் நடந்து கொள்ள வேண்டாம், எப்படி வேதத்தை பின்பற்ற வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டாம், எல்லாமே அல் குர்ஆன்ல இருக்குது. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்வாவிற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது என்ன தெரியுமா? வல் அமலு பித்தன்சீல், குர்ஆனின்படி நீங்கள் அமல் செய்வது, இதுதான் உண்மையான இரையச்சம்.